அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு தை அமாவாசை சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். மனிதனுடைய பிறவி மகத்துவம் மிக்கது. மனிதன் வாழ்ந்த காலத்தில் செய்த பாவ புண்ணியங்கள் அவனது அடுத்த பிறவியிலும் தொடரும் என்கிறது இந்து மத சாஸ்திரங்கள். ஓடியிட்ட பிச்சையும் உவந்த செய்த தானமும் சாடியிட்ட குதிரை போல் தர்மமும் துணையாய் நிற்கும் என்கிறது ஒரு சித்தர் பாடல். மனிதன் இறந்ததும் அவன் கூடவே செல்வது அவன் செய்த தானமும் தர்மமும் தான் என்பது இதன் பொருளாகும். பாவங்களில் பெரிய பாவம் பித்ருக்களின் கர்மாவை நிறைவேற்றாமல் இருப்பதுதான். நம்மை பெற்ற தாய் தந்தை தாத்தா பாட்டிகள் தான் பித்ருக்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். அவர்கள் மரணம் அடைந்த பிறகு பித்ருலோகம் சென்று விடுகின்றனர். மூதாதையர்கள் உயிருடன் வாழும்போது அவர்களை சரிவர கவனிக்காததால் அவர்கள் படும் துன்பம் பாவத்தின் வடிவில் கவனிக்க தவறியவர்களை சேர்வதற்காக ஜோதிட நூல்கள் கூறப்படுகின்றன. இது பித்ரு தோஷம் என கூறப்படுகிறது. பித்ரு அதாவது பித்ருக்கள் ஆன்மா சாந்தி அடைய அவர்களுக்கு மறக்காமல் இந்த காரியம் நிறைவேற்ற வேண்டும். இதனால் அவர்கள் மகிழ்ச்சியுடன் ஆசிர்வாதம் செய்வார்கள். உதவிகள் பல செய்து கெடுதல்களை தடுத்து நிறுத்துவார்கள். ஒருவன் தனது தாய் தந்தைக்கு சிதார்த்தம் செய்யாமல் எனக்கு செய்யும் பூஜைகள் நான் ஏற்றுக்கொள்வதில்லை என்று சிவபெருமானும் விஷ்ணு பெருமானும் கூறியுள்ளார்கள். முன்னோர்களுக்கு அமாவாசை தோறும் தர்ப்பணம் கொடுப்பவர்களின் குடும்பம் அமைதி பெற்று மேலும் மேலும் சிறந்து விளங்கும். முன்னோர்கள் இருந்த தேதி ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை ஆகிய தினங்களில் திதி தர்ப்பணம் சிதார்த்தம் கொடுக்கின்றனர். பித்ருலோகம் சூரியனுக்கு அப்பால் பல லட்சம் மைல் தொலைவில் இருப்பதாக கருட புராணம் கூறுகிறது. பித்ருக்கள் அங்கிருந்து தங்கள் குடும்பத்தினர் நலமாகவும் வளமாகவும் வாழ அருளாசி வழங்குகின்றனர். கெடுதல் துன்பத்தை தங்கள் புனித செயலால் தடுத்து நிறுத்துகின்றனர். சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் இணைவது அமாவாசை திதியாகும். அன்று பித்ருக்கள் பசியும் தாகமும் அதிகமாக இருக்கும் என்கிறது சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அவற்றை போக்க கருப்பு எள் கலந்த தண்ணீர் தர்ப்பணம் செய்ய வேண்டும். இதனால் மூதாதையர்களின் பசியும் தாகமும் விலகி நமக்கு ஆசி வழங்குவார்களாம்.
அமாவாசை என்று ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் பித்ருக்கள் நின்று கொண்டு தங்களுக்கு வழங்கப்படும் எள் தண்ணீரை பெற்று கொள்வதாக காத்து இருப்பார்களாம். பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தை அமாவாசை திறந்த நாளாகும். அன்று கடல் ஆறு அதாவது அன்று கடல், ஆறு, புண்ணிய நீர்நிலைகள் போன்ற நீர்நிலைகளுக்கு சென்று இறந்த தாய் தந்தையர்களை நினைத்து திதி கொடுக்கலாம். தமிழ்நாட்டில் ராமேஸ்வரம், வேதாரண்யம், திருவையாறு, வட மாநிலங்களில் காசி, திருவேணிக்காவனம் ஆகிய இடங்களில் திதி கொடுப்பது சிறப்பான பலனை தரவல்லது. முக்கியமாக அன்று சூரிய வழிபாடு செய்வது அவசியமாகும். இறந்தவர்களின் நாள் தெரியாதவர்களும் பன்னிரண்டு அமாவாசை என்று திதி கொடுக்க முடியாதவர்களும் தை அமாவாசை, அதாவது தை ஆடி மகாலய அமாவாசையில் திதி கொடுக்கலாம். அவ்வாறு செய்வது ஆண்டுதோறும் திதி கொடுத்த பலனை கொடுக்கும். பித்ருக்கள் என அழைக்கப்படும் மூதாதையர்களின் திசை தெற்கு. சூரியன் புரட்டாசி மாதம் கன்னி ராசிக்கு பிரவேசிப்பார். புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்தது. அந்த மாதத்தில் அவர் பித்ருலோகம் செல்லுவார். பித்ருலோகம் அனைவரும் அவருக்கு பாத பூஜை செய்து வழிபாடுவார்கள். இந்த பூஜைக்கு திலஸ்மாரா நிர்ணய தர்சன பூஜை என்று பெயர். இந்த பூஜையின் போது மகாவிஷ்ணு உடல் முழுவதும் எல்தானியம் நிறைந்த நிலையில் காட்சியளிப்பார். முக்கியமாக இந்த காட்சி மிகவும் அற்புதம் வாய்ந்தது. பித்ருக்களின் ஆதானை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ளும் மகாவிஷ்ணு பித்ருக்களுக்கு அதற்கான பலன்களை வழங்குவார். அதே பலன்களை பித்ருக்களின் மூலம் பூமியில் வாழும் உறவுகளுக்கும் வழங்கி அருள் புரிவார். பின்னர் பித்ருக்கள் பதினைந்து தினங்கள் பூலோகத்திற்கு சென்று உங்கள் குடும்பத்தினருக்கு பலன்கள் கொடுத்து வாருங்கள் என்று கூறி அனுப்பி வைப்பார். அவர்களும் மகிழ்ச்சியோடு பூலோகம் வருவார்கள். பித்ருக்கள் மகாலய அமாவாசை என்று மொத்தமாக கூடுகின்றனர். அந்த நேரத்தில் நாம் அவர்களை வணங்கி முன்னோர்களுக்கு திருப்தி செய்யும் வகையில் தர்ப்பணம் செய்வது அவசியம். ஆடி அமாவாசை என்று மூதாதையர்களை வரவேற்கும் நாம் தை அமாவாசை என்று விடை கொடுத்து அனுப்புகிறோம். இந்த நாளில் தீர்த்த தலங்களுக்கு சென்று எள் தண்ணீர் இறைத்து அவர்களின் தாகத்தை தீர்க்க வேண்டும். இவ்வாறு செய்தால் பித்திருக்களின் பாவங்கள் நீங்கி அவர்களுக்கு முக்தி பேறு கிடைக்கும். ஒரு ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம், துணிதானம் செய்யலாம். காகம் வடிவில் மூதாதையர்கள் வீட்டிற்கு வருவதாக ஐதீகம். அதனால் காகத்துக்கு உணவு அளிப்பது முக்கியம். அன்று காலை ஆறு, கடல் போன்ற நீர்நிலைகளுக்கு சென்று நீராடி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். காலை ஆறு முப்பது மணிக்குள் தர்ப்பணம் கொடுப்பது நல்லது. ராகு காலம், யமகண்டம் ஆகிய தர்ப்பணத்துக்கு பொருந்தாது. மதிய வேளை தர்ப்பணம் செய்ய மிகவும் உகந்தது. பின்னர் வீட்டுக்கு திரும்பி வந்து மறைந்த முன்னோர்கள் படத்தை சுத்தம் செய்து வடக்கு திசையில் வைத்து சந்தனம் குங்குமம் இட்டு துளசி மாலை சாத்த வேண்டும். முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்களை வைத்து குத்து விளக்கு ஏற்ற வேண்டும். முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவு படைக்க வேண்டும். இனிப்பு, காரம், பழ வகைகள் படைக்க வேண்டும். தலைவாழை இலை படையில் போட்டு வணங்க வேண்டும். கோதுமை தவிடு, அகத்திக்கீரை போன்றவற்றை பசுக்களுக்கு வழங்கலாம். பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து முடிக்கும் வரை வீட்டில் தெய்வ சம்பந்தமான பூஜைகளை ஒத்தி வைக்க வேண்டும். அதன் பிறகே தினசரி செய்ய வேண்டிய பூஜைகளை செய்யலாம். அமாவாசை என்று ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் அந்தந்த வீட்டு பித்ருக்கள் வந்து நின்று கொண்டு காத்து இருப்பார்களாம். அவர்களுக்கு எள் கலந்த தண்ணீரை தர வேண்டும். இதனால் அவர்கள் மனம் மகிழ்ந்து ஆசிர்வதிப்பார்கள். இவ்வாறு செய்யாவிட்டால் ஒரு சில பித்ருக்கள் கோபத்துடன் சாபம் தந்துவிட்டு செல்வதாக கூறப்படுகிறது. ஆகவே தவறாது சாத்தம் தர்ப்பணம் செய்ய வேண்டும். தமிழ் மாத பிறப்பன்று பித்ருக்கள் வழிபட்டு சூரியனை வணங்க வேண்டும். நம் பித்ருக்கள் சக்தி நிறைந்தவர்கள். அவர்கள் ஆசிர்வதித்தால் புண்ணியமும் செல்வமும் கிடைக்கும். அமாவாசை தினங்களில் மாமிசம் சாப்பிடக்கூடாது. வெங்காயம், பூண்டு ஆகியவற்றை தவிர்ப்பது நல்லது. தர்ப்பணம் செய்யும் போது கருப்பு எல்லை மற்றவர்களிடமிருந்து கடன் வாங்கக்கூடாது. நீரில் இருந்து அதாவது நீரில் இருந்து கொண்டு கரையில் தர்ப்பணம் செய்யக்கூடாது. அதேபோல் கரையில் இருந்து கொண்டு நீரிலும் தர்ப்பணம் செய்யக்கூடாது. தர்ப்பணத்தை எப்போதும் கிழக்கு முகமாக பார்த்தபடிதான் கொடுக்க வேண்டும். முக்கியமாக தர்ப்பணம் கொடுத்தால் மோட்சம் செல்லாமல் தவிர்ப்பதை பார்த்த பகீரதன் கடும் சிரமப்பட்ட கங்கையை பூமிக்கு கொண்டு வந்தான். அதன் மூலம் அவர்களுக்கு மோட்சம் அளித்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.